ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புது புது கிராம சமையலில் இன்றைக்கி நம்ம தட்டைப்பயிறு கடையல் செய்ய போகிறோம். அதுக்காக நூறு கிராம் தட்டைப்பயிறு எடுத்துருக்குறோம். வாங்க இதை வறுத்து உடச்சிக்கலாம். தட்டைப்பயிறு வறுத்துக்கலாம். இந்த மாதிரி லைட்டாக ப்ரௌன் கலர் வறுத்திங்கன்னா போதும், ஆஃப் பண்ணிக்கலாம். இதை ஆற விட்டுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு உடச்சிக்கலாம். தட்டைப்பயிறு கடையலுக்கு இந்த அளவுக்கு வெங்காயம் எடுத்துருக்குறோம், நாலு தக்காளி எடுத்துருக்குறோம், பூண்டு எட்டு பல் எடுத்துருக்குறோம். இதில் பாதி தாளிப்புக்கும் பாதி பருப்பில் வேக வைக்கிறதுக்கும் எடுத்துக்கணும். இதை க்ளீன் பண்ணிக்கலாம். நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துட்டோம், இதை உடச்சிக்கலாம். மிக்சி ஜாரில் போட்டு இந்த மாதிரி குறை குறைப்பாக உடச்சிட்டோம். இதை வந்து நம்ம இப்போ மரத்தில் போட்டிருக்கிறோம், புடச்சிக்கலாம். புடச்சி பருப்பு மட்டும் எடுத்துக்கலாம். இந்த பருப்பை புடச்சி எடுத்துக்கிட்டோம். இதை வந்து இப்போ வாஷ் பண்ணிவிட்டு நம்ம வேக வச்சுக்கலாம். இந்த பருப்பை வாஷ் பண்ணிட்டோம். மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துருக்குறோம். இதை தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். இதில் நாலு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். தக்காளி. இப்போ மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். இந்த கடையல் குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், சத்தானதும். கடையல் குழம்பு தாளிப்புக்கு வந்து வெங்காயம் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்குறோம், மிளகாய் உடச்சி வச்சுருக்குறோம், பூண்டு நாலு பல் தட்டி வச்சுருக்குறோம். இதுக்கு இந்த அளவுக்கு கொஞ்சமாக நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்துருக்குறோம். இதை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரைச்சிக்கலாம். ஏன்னா இந்த கடையல் குழம்பெல்லாம் சீக்கிரம் புளிச்சிரும். அதனால் இந்த மாதிரி கம்மியாக மட்டும்தான் புளி சேர்ப்பாங்க. தண்ணி ஊற்றி நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பருப்பு நல்லா வெந்துருச்சு, நம்ம கடைஞ்சிக்கலாம். கடையில் நம்ம கடைஞ்சிட்டோம். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம இப்போ தாளிப்பு பாத்திரம் வச்சு சூடாயிருச்சு. எண்ணெய் சேர்த்துக்கலாம். நம்ம இப்போ எண்ணெய் சூடாயிருச்சு, பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு செவந்துருச்சு. இதில் வந்து ஜீரகம் ஒரு சிட்டிகை வச்சுருக்குறோம், கருவேப்பிலை கொஞ்சம், பெருங்காயத்தூள் கொஞ்சம் இருக்குது, இதையும் சேர்த்துக்கலாம்.
இப்போ மிளகா வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறத போட்டுக்கலாம். பச்சை மிளகா ஒன்றே ஒன்று தாளிப்பில் போட்டோம்னா குழம்பு நல்லாயிருக்கும், அதுக்காக தான் போட்டிருக்கிறோம். இப்போ நம்ம கடைஞ்சி வச்சுருக்கிற தட்டைப்பயிரோட பருப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அந்த பாத்திரத்தை வாஷ் பண்ணி ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி கொதிச்சதையும் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ அவ்வளோதான், கடையல் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து எல்லாருமே சாப்பிட்லாம். அந்த புண்ணு காயங்கள் இருக்கிறவங்க மட்டும்தான் சாப்பிடக்கூடாது. அவங்களுக்கு மட்டும் இது வந்து காயம் இன்னும் கொஞ்சம் அதிகமாக கொதறிடும். மற்ற எல்லாருமே சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஆரோக்கியமானதும். நான் செஞ்ச தட்டைப்பயிர் கடையல் குழம்பு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் சொந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி. நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியோடு வரேன்.